அனைவருக்கும் வணக்கம். இப்போ அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் வந்து நமக்கு டேம் 3யில் பாடம் 5 நமக்கு வந்து முயற்சி வெல்லுங்கிற நமக்கு வந்து பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற ஒன் வேர்ட் அப்புறம் கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இயலவில்லை என்ற சொல் உணர்த்தும் பொருள் டேஸ். ஆன்சர் வந்து முடியவில்லை. அடுத்து இரண்டாவது, வகுப்பறை என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் நமக்கு என்ன வரும்னா வகுப்பு கூட்டல் அறை. அடுத்து மூன்றாவது, பரிசளித்து என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து பரிசு கூட்டல் அளித்து. அடுத்து நான்காவது, பெரிய என்ற சொல்லோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து சிறிய. அடுத்து ஐந்தாவது, வெற்றி என்ற சொல்லோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து தோல்வி. அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க ஃபஸ்ட் ரெண்டு கொஸ்டினுக்கே நம்ம ஆன்சர் நமக்கு வந்து 19ஆம் பக்கம் இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஆன்சர் பார்க்கலாம். 19ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் நமக்கு ஃபஸ்ட்டு முதல் லைன்லேயே இருக்குது பாருங்கள், ஆசிரியர் ஒரு போட்டியை அறிவித்தார். அதிலிருந்து மூன்றாவது லைனில் என்று அறிவித்தார் இருக்கா, அது வரை குறிச்சிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆசிரியர்லேருந்து என்று அறிவித்தார் வரை குறிச்சிக்கோங்க. அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாவது பேராவில் ரெண்டாவது லைன் பாருங்கள். அந்த பெட்டி அளவில் சிறியதாக இருந்தது, அதனால் தூக்க இயலாது என்று போட்டியிலிருந்து பலர் விலகிவிட்டனர். அந்த ரெண்டு லைன் குறிச்சிக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், நமக்கு மூன்றாவது கொஸ்டின் கவியரசி வெற்றிக்கு காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் நம்ம பார்க்கலாம். நம்ம இது வந்து 2 பாயிண்ட் கிட்ட வரும். ஃபஸ்ட்டு பாருங்கள், நமக்கு இந்த சைடில் கொடுத்துருக்காங்க, போட்டியே பெட்டியை தூக்குவதானே, தூக்கி பார்க்காமலே எப்படி முடிவு செய்ய முடியும், முயற்சி செய்து பார்க்கலாம் என்று நினைத்து தூக்கியது என்று அந்த நினைத்தேன் இருக்கா, தே அடிச்சுட்டு நினைத்து போட்டுக்கோங்க. நினைத்து தூக்கினேன் இருக்கா, அதை வந்து தூக்கியது அது வரைக்கும் எழுதிக்கோங்க. போட்டியிலிருந்து தூக்கியது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இது வந்து முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து நம்ம கொஸ்டின்லேயே இருக்குது. முதல்ல நம்ம 20ஆம் பக்கத்தில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அது வந்து முதல் பாயிண்டாக எழுதிட்டு தூக்கியது கவியரசியின் வெற்றிக்கு காரணம் ஆகும். தூக்கியது அது கூட சேர்த்து எழுதிக்கோங்க. தூக்கியது கவியரசியின் வெற்றிக்கு காரணம் என்னன்னு இருக்கா, என்னன்னு அடிச்சுட்டு ஆகும், அவர் ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோங்க. இதுதான் மூணாம் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்க, முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள் எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்த அறையில், பெட்டி பெரியதாக, முடிவு முயற்சி, அடடா அருமை. எல்லாத்துலேயும் நமக்கு வந்து முதல் எழுத்து வந்து ஒன்று போல் இருக்குது, அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து நமக்கு வந்து எதிர்ச்சொல் எழுதுன்னு கேட்டிருக்காங்க. வெப்பம் முதல்ல இருக்கு குளிர்ச்சி, அடுத்து வந்து வெப்பம், மேலே கீழே, உள்ளே வெளியே, அதை தான் எழுத சொல்லியிருக்காங்க. அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து வந்து ஏறினால், பஸ்லேருந்து ஒருத்தவங்க ஏற மாதிரி இருக்குது, இன்னொன்று இறங்குற மாதிரி இருக்குது. அதாவது சிறுமி வந்து பஸ்ஸில் ஏறுதாங்க, சிறுவன் வந்து பேர்லேருந்து இறங்குறாங்க. நமக்கு இறங்கினான்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம இன்னொன்று எழுதணும், ஏறினாள். அதை அப்படியே எழுதிக்கோங்க பார்த்து.